நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. யோவான் எட்டு ஐம்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பத்தி ஒன்பது முடியே. என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். யூதர்கள் அவரிடம், நீ பேய் பிடித்தவன்தான் என்பது இப்போது தெரிந்துவிட்டது. ஆபிரகாம் இறந்தார், இறைவாக்கினர்களும் இறந்தார்கள். ஆனால் என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள் என்கிறாயே. எங்கள் தந்தை ஆபிரகாமை விட நீ பெரியவனோ? ஆபிரகாம் இறந்தார், இறைவாக்கினரும் இறந்தனர். நீ யார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய் என்றார்கள். இயேசு மறுமொழியாக, நானே என்னை பெருமைப்படுத்தினால் அது எனக்கு பெருமை இல்லை. என்னை பெருமைப்படுத்துபவர் என் தந்தையே. அவரையே நீங்கள் உங்கள் தந்தை என்றும் சொல்கிறீர்கள். ஆனால் அவரை உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். எனக்கு அவரை தெரியாது என நான் சொன்னால் உங்களைப் போல நானும் பொய்யனாவேன். அவரை எனக்கு தெரியும், அவருடைய வார்த்தையையும் நான் கடைபிடிக்கிறேன். உங்கள் தந்தை ஆபிரகாம் நான் வரும் காலத்தை காண முடியும் என்பதை முன்னிட்டு பேருவகை கொண்டார். அதனை கண்டபோது மகிழ்ச்சியும் கொண்டார் என்றார். யூதர்கள் அவரை நோக்கி, உனக்கு இன்னும் ஐம்பது வயது கூட ஆகவில்லை, நீ ஆபிரகாமை கண்டிருக்கிறாயா என்று கேட்டார்கள். இயேசு அவர்களிடம், ஆபிரகாம் பிறப்பதற்கு முன்பே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். இதை கேட்ட அவர்கள் அவர் மேல் எரிய கற்களை எடுத்தார்கள். ஆனால் இயேசு மறைவாக நழுவி கோவிலிலிருந்து வெளியேறினார். சிந்தனை. ஆபிரகாம் இயேசுவின் காலத்தைக் கண்டு பேருவகை கொண்டார் என்னும்போது அவருக்கு கடவுள் கொடுத்த வாக்குறுதிகள் இயேசுவில் முழுமையாய் நிறைவேறுவதை காணும் நிலையில் அவர் மகிழ்ச்சி கொள்கிறார் என்பது பொருள். ஆபிரகாமுக்கு முன்பே நான் இருக்கிறேன் என்பதன் வழியாக தொடக்கத்தில் இருந்தவர் கடவுளோடு இருந்தவர், கடவுளாயும் இருந்தவர் என்று மனிதரான வாக்கு பற்றி நற்செய்தியின் தொடக்கத்தில் கூறப்பட்டது இங்கு மீண்டும் நினைவுபடுத்தப்பட்டு உறுதிப்படுத்தப்படுகிறது. ஆம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொடக்கமும் முடிவும் ஆனவர். எனவே அவரில் நம்பிக்கை வைத்து அவரது வார்த்தையை கடைபிடித்து நடப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.